கோவிந்தா என்று உரைத்தால் கோடி நன்மை உண்டாகும். வேத என்னும் மாநகரில் அந்த தேத்தகுடி எனும் ஊரில் யாதவ புறத்தினிலே ஐயா யாதவ புறத்தினிலே இங்கே கம்பசபை பெருவிழவாம். பந்த கால் போட்டு விட்டால் இங்கு பரபரப்பும் கூடிடுமே. சிறியவர் பெரியவரும் ஐயா சிறியவர் பெரியவரும் இங்கு சிறப்பாக செயல்படுவார். கம்ப விளக்கிலையும் இங்கு காசுகளை போட்டுவிட்டு கஷ்டங்கள் தீரணும் ஐயா கஷ்டங்கள் தீரணும் இங்கே கண்மூடி வேண்டிடுவார். ஊர் மக்கள் ஒன்று கூடி நாங்க அன்னதானம் இட்டிடுவோம். அனைவரும் வந்து உண்டு ஐயா அனைவரும் வந்து உண்டு இங்கு அருளையுமே வேண்டிடுவார். 8 நாள் எங்க ஊரும் ஐயா இருளையுமே காணதுங்க. குழந்தை வரம் வேண்டிக்கிட்டு ஐயா குழந்தை வரம் வேண்டிக்கிட்டு எங்கே கும்பிடுவோர் பலரும் உண்டு. வேத என்னும் மாநகரில் இந்த தேத்தகுடி எனும் ஊரில் யாதவ புறத்தினிலே ஐயா யாதவ புறத்தினிலே எங்கே கம்பசவை பெருவிழவாம். மடிப்பிச்சை எடுத்திடவே இங்கு மண்டியிட்டு நின்னிடுவார். வாழைக்குலை தொங்க விட்டு ஐயா வாழைக்குலை தொங்க விட்டு இங்கு வரங்களையும் வேண்டிடுவார். அக்கேனி கப்பரையும் இங்கு ஆடி வரும் சாமியிடம் அருள் பிச்சை கேட்டிடவே ஐயா அருள் பிச்சை கேட்டிடவே கூட்டம் அலைமோதி நிற்குமங்கே. வருடா வருடந்தோறும் நாங்க வரவழைத்து கும்பிடுவோம் ஐயா வருடா வருடந்தோறும் நாங்க வரவழைத்து கும்பிடுவோம். கும்பிட்டு முடித்ததுமே ஐயா கும்பிட்டு முடித்ததுமே நாங்கள் விடையாற்றி அனுப்பிடுவோம். கோவிந்தா என்று உரைத்தால் எங்கே கோடி நன்மை கோடி வரும். கோவிந்தா என்று உரைத்தால் எங்கே கோடி நன்மை கூடி வரும். அந்த ஏழு மலையானையும் அந்த ஏழு மலையானையும் எங்கே அனைவருமே வேண்டி நிற்பார். தன்னானே நானே நன்னே எங்கே தன்னே நானே தானானே நன்னே நன்னே ஐயா தானானே நன்னே நன்னே எங்கள் தந்த நானே நானே நன்னே. நன்றி.